அன்பு உறவுகளுக்கு இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா காளிப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி. அந்த ஏரிக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த ஏரியோட வியூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, தண்ணி வந்து இங்கேருந்து தான் வெளியில் வருதுங்க. தண்ணி இங்கேருந்து வெளியில் நல்லா ஃபோர்ஸாக வருது. அது வரைக்கும் அப்படியே போகுது பாருங்க, ட்ராவல் ஆகி போகுது. ஸோ அது ரெண்டாக வந்து தண்ணி பிரியுதுங்க. ஒன்று இந்த வழியாக வந்து போயிட்டு அது வரைக்கும் தண்ணி வந்து இருக்குங்க, தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் தண்ணி வந்து இப்படியே வந்து வந்துட்டு இங்கே வந்து கரெக்டாக வந்து ஒரு வியூவில் வந்து வாய்க்காலில் வந்து செட் ஆகுது. நான் உங்களுக்கு இது வந்து நான் ஃபுல்லாக காட்டுறேன், தண்ணி எது வரைக்கும் போகுது அப்படின்றத காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. அங்கே பாருங்க, கீழே வந்து தண்ணி வழிஞ்சு வருது பாருங்க. அந்த இந்த செவத்துக்கு கீழே தண்ணி கொஞ்சம் வழிஞ்சு வருது. அப்படியே பாருங்களேன், தண்ணி இங்கே பூரா வந்து அப்படியே நிறைய இருக்குங்க பாருங்க. இங்கே அடிக்கடி வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, விசிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எப்ப அப்படியே அந்த தண்ணி அந்த தண்ணி வந்து இதே ஃப்ளோவில் அப்படியே கீழே இறங்குதுங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அது. அடுத்தது வந்து அடுத்தடுத்த ஃப்ளோவில் வந்து தண்ணி வந்து கீழே இறங்கிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே தண்ணி வந்து அப்படியே உள்ளார அந்த வில்லேஜுக்கு உள்ளார போய் அந்த தண்ணியானது அப்படியே கனெக்ட் ஆகுது பாருங்க. இங்கே வந்து சாமி பூஜை வந்து பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது நம்மளோட சேலத்துல, அதுவும் மேட்டூர்ல இந்த மாதிரி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஏரி. இதெல்லாம் வந்து நம்ம மஸ்ட் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணணும். என்னன்னா நிறைய நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் போகிறோம். இந்த மாதிரி நம்ம லோக்கல் வில்லேஜில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட்டை மட்டும் ஏன் நம்ம மிஸ் பண்ணுறோம்னு தெரியல. இது எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னா கரெக்டாக சேலம் டு மேட்டூர், இல்லைனா மேட்டூர் டு சேலம் போகிற வழியில் காளிப்பட்டி பக்கத்தில் கோல்டன் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் இந்த ஏரியானது இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Stay tune. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye from Kanchana. Tata.